ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்களை மறைத்ததாக நயினார் நாகேந்திரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நெல்லை தொகுதிக்கான தேர்தலை நிறுத்த உத்தரவிடுமாறும் மனுதாரர் இந்த வழக்கில் குறிப்பிட்டிருக்கிறார். முறையாக செயல்படாத தேர்தல் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரஃபீக் ராஜா. ரஃபீக் ராஜா, அந்த தொகுதியின் வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீது தொடரப்பட்ட வழக்கில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு, விவரங்களை பகிர்ந்துக்குங்க.
நிச்சயமாக மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் மகாராஜா என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவின் முக்கிய சாராம்சம் என்பது தற்போது நடைபெறக்கூடிய மக்களவை தேர்தலில் திருநெல்வேலி அந்த பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பாக திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். நயினார் நாகேந்திரன் மனு தாக்கல் செய்ததிலிருந்தே அவர் மீது பல்வேறு சர்ச்சைகள் கிளம்பி வருகின்றன. குறிப்பாக பணம் பணம் விநியோகிப்பது, அதைத் தொடர்ந்து ரயிலில் அவருக்காக கொண்டு செல்லப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டது என்ற பல்வேறு சர்ச்சைகளுக்கு மத்தியில் அவர் தொடர்ந்து களம் காண்டு வருகிறார். இந்நிலையில்தான் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கறிஞர் மகாராஜா வந்து ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் மனு தாக்கலின் தாக்குதலின் மனு தாக்குதல் செய்யும் போது அந்த மனுவில் போதிய விவரங்களை அவர் தெரிவிக்கவில்லை. குறிப்பாக நான்கு மனுக்கள் அவர் தாக்கல் செய்திருந்தார். அந்த நான்கு மனுவிலுமே அவர் மீது குற்றவியல் வழக்கு ஒன்று நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கை நான்கு மனுவிலுமே மறைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் அந்த மனு முற்றிலும் பூர்த்தி செய்யப்படவில்லை. குறிப்பாக பாஜக வேட்பாளரா அல்லது சுயேட்சை வேட்பாளரா என்று என்ற விவரத்தின் போது அவர் எந்த விவரங்களும் அதில் பூர்த்தி செய்யப்படவில்லை. இது மட்டுமல்லாமல் தற்போது ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் அவரிடம் உள்ளது. அந்த சொத்துக்களுக்கான விவரங்களையும் அந்த மனுவில் அவர் குறிப்பிடவில்லை. எனவே இந்த மனு மனு பரிசீலனையின் போதே நாங்கள் மனு கொடுத்திருந்தோம், இவருடைய மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் எந்தவித விசாரணையும் செய்யாமல் அவருடைய தேர்தல் மனுவை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இது சட்டவிரோதம். எனவே இந்த திருநெல்வேலி பார்லிமெண்ட் தொகுதியிற்கான தேர்தலை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த தேர்தல் அதிகாரிகள் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ரஃபீக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.